மகர ராசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராகு கேது பயிற்சி பலவிதமான மாற்றங்களை தந்து மனசு வச்சா மலை போல குவியும் பயிற்சி இடத்துல தான் ராகு ராகு பகவானும் பகவானும் சரி சரி கேது இருக்காங்க முக்கியமா பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து தனம் வாக்கு குடும்பம் போன்றவற்றை குறிக்கும் ஸ்தானத்துக்கு போறாரு தனம்னா என்னங்க பணம்ங்க முக்கியமா ராகு பகவான் யாரு சுகபோக காரகன் சுகபோகமான வாழ்க்கையை அள்ளி தரக்கூடியவர் அவர் தனம் இருக்கும் ஸ்தானத்துக்கு வராரு அப்படின்னாக்கா பணம் பல வழிகள்ல இருந்து வரும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் பண மழையே பெய்யும் அப்படின்னு சொல்லலாம் கடந்த பல வருஷங்களாக சந்திச்ச சரிவுகள்ல இருந்து மீண்டும் புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் பயிற்சியாக பதினெட்டு மாதங்களாக ஒன்றரை வருஷமாக இந்த பயிற்சி இருக்குங்க சவால் விட்ட எதிரிகளுக்கு எல்லாம் தக்க பதிலடி கொடுக்கும் காலகட்டமா அமையும் உங்களை யாரெல்லாம் தோற்கடிக்க நினைச்சாங்களோ அவங்களே தோற்று போகும் காலகட்டமா அமையும் கூடவே கேது பகவான் பாக்கிய ஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போறாருங்க முக்கியமா அஷ்டமஸ்தானம் அப்படின்னா எட்டாவது இடம் அப்படின்னு சொல்லுவாங்க கெட்டவன் எட்டினில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று இருக்கு அது மிகப்பெரிய கூற்று அந்த கூற்று இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பொருந்தும் ஏனாக்கா அசுர கிரகமான கேது பகவான் எட்டாவது இடத்துக்கு போறது விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு ஏகப்பட்ட நலன்களை நன்மைகளை செய்ய போறார் அப்படின்னு சொல்லலாம் எல்லாத்தை விட ஹைலைட் கடந்த ஏழரை வருஷமா தனி பகவானால நீங்க பார்க்காத பிரச்சனையே இல்ல படாத அவஸ்தை இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல இந்த பயிற்சிக்கு பிறகு நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும் வச்சதெல்லாம் விளங்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு வரப்போது திடீர் அதிர்ஷ்டம் பல முறை உங்களுக்கு வரும் அது உங்களுடைய வாழ்க்கைய திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மனசுக்குள்ள இருந்த பயம் மறைந்து தைரியம் உண்டாகும் இதுவரைக்கும் சோர்வாக இருந்த உங்களுடைய உடல் நலனும் மன நலனும் புத்துணர்ச்சி அடைந்து வீரியமா ரொம்ப ஸ்பீடா உங்களுடைய கடமைகளை முடிப்பீங்க விதிய மீறி கோட்டீஸ்வர யோகத்தை புடிச்சு இழுப்பீங்க உங்களுடைய லெவல் உங்களுடைய ஸ்டேட்டஸ் ஒரு லெவல் கட்டாயம் முன்னேறிய திரும்ப அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த பயிற்சியில முக்கிய திருப்பங்கள் ஏகப்பட்ட

பகவானும் சரி ராகு மற்றும் கேது பகவான்களும் சரி உங்களுக்கு சாதகமா இல்ல அப்படின்னு சொல்லுவோம் இத நான் சொல்லிதான் தெரியணும் இல்ல ஏழரை சனி பகவான் ஏகப்பட்ட மன குழப்பங்களையும் தேவையில்லாத டென்ஷனையும் நிறைய ஏமாற்றத்தையும் கெட்ட பெயரையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு கூடவே ராகு பகவான் பெருசு பெருசா ஆசைகளை கொடுத்திருப்பாரு இப்படி செய் அப்படி செய் இத செய் இவ்வளவு லோனை போட்டு இதை வாங்கு இதுல இன்வெஸ்ட் பண்ணு சூப்பரா இருக்கும் அட்டகாசமா இருக்கும் இங்க அப்ரோச் பண்ணு இங்க ப்ரொபோஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல தப்பு தப்பான ஐடியாவை நீங்க ஃபாலோ பண்ணி அதன் மூலமா மனசுக்கு சந்தோஷமே இல்லாத பல விஷயங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க இப்போ ராகு பகவான் சுகபோக அசுரன் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க அதுவும் ராட்சசத்தனமான அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் கடு அளவு இருக்கிறத மழை அளவு வளர வச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம் உங்க மனசுக்குள்ளேயே புதிய தெம்ப கொடுப்பாரு புதுசா ரத்தம் பாஞ்ச மாதிரி சுறுசுறுப்பா துடி இருப்பீங்க ஏன்னா ஆற்றலுக்கு சக்திக்கு பலத்துக்கு ராகு பகவானை போல யாருமே இல்ல அப்படின்னு சொல்லலாம் வணக்கம் என் நண்பனையர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இதுக்கு பிறகாவது நீங்க நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன் நீங்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ராகு கேது பயிற்சி வந்துடுச்சிங்க முக்கியமா யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இருக்கோ அவங்க எல்லாரும் எதிர்பார்க்கறது திடீர் அதிர்ஷ்டம் வேணும் பணப்புழக்கம் வேணும் சுகபோகமா வாழணும் அப்படின்னாக்கா ராகு

சதவிகித நட்பலன்களை வாரி வழங்க போதுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த வீடியோல ஆரம்பத்துல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நல்ல விஷயங்களை வரிசையா தொகுத்து கொடுத்துறேன் நெகட்டிவான விஷயங்களை இந்த வீடியோவின் கடைசியில சொல்றேன் நெகட்டிவான விஷயங்கள் வேணாம் குருஜி பாசிட்டிவா இருந்தாலே போதும் அதை கேட்டே நாங்க பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க நெகட்டிவிட்டி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க வீடியோவை கட் பண்ணிட்டு போயிடுங்க குற்றார உறவினர்கள் உங்களுடைய நண்பர்கள் உங்க கூட இருக்கிறவங்க உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய வளர்ச்சியை

சிலருக்கு பெயர் கெட்டு போயிருக்கு ஒரு சிலருக்கு தொழில் கெட்டு போயிருக்கு நிறைய பேருக்கு குடும்பத்துல பிரச்சனை வந்திருக்கு அவங்களுக்கு எல்லாம் நல்ல பெயர் கௌரவம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய இழப்புகளை ஈடு செய்யும் அளவுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க உங்களை சுற்றி நடக்கும் விஷயங்களை உன்னிப்பா பார்த்து அதற்கேற்ப உங்கள் செயல் திட்டங்களை மாற்றி அமைத்து வெற்றி பெறுவீங்க அதே சமயம் கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அதனால சரியான வெளிச்சம் உள்ள இடத்துல அமர்ந்து படித்து கண்களில் குறைபாடு ஏற்படாம

உங்களுக்கு தர போறாரு நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் சுற்றுலா போவீங்க ஆன்மீக சுற்றுலாவா இருக்கட்டும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்காக சுற்றுலா போறதா இருக்கட்டும் இன்ப சுற்றுலாவா இருக்கட்டும் நிறைய பேர் லோன் எடுத்து கூட டூர் அடிப்பாங்க முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை உங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க அதற்கேற்றபடி வருமானமும் இரட்டிப்பாகும் வேற ஏதாவது ஒரு புது வழியில வருமானத்தை ஈட்டுறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் கட்டாயம் கிடைத்தே தீருங்க முயற்சி செஞ்சு பாருங்க புதிய வீடு வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இடம் நிலம் எல்லாத்தையுமே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு முயற்சி செஞ்சா வெற்றி நிச்சயங்க வேலை செய்யற இடத்துல சட்டனு கோபம் வந்து டப்புனு வார்த்தைய விட்டுட்டு கம்முனு வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தது நிறைய பேர் இருக்காங்க நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல ராகு பகவானாலேயே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ஒரு இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிந்த கேள்விகளையே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்துல கட்டாயமா அட்டகாசமா இருக்குங்க அதனால வேலை தேடுவதற்கு நீங்க எடுக்கும் முயற்சியில கட்டாயமா வெற்றிகள் கிடைக்கும் ஏன்னா இப்ப வரப்போற ராகு பகவான் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அடிச்சு தூக்க போறார் அப்படின்னு சொல்லலாம் யார நம்பி நீங்க பணம் கொடுத்தீங்களோ ஏமாந்தீங்களோ அவர்களே திரும்ப வந்து உங்களிடம் பணத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு உங்க மேலையும் அவங்களுக்கு பயம் வரும் ராகு பகவான் சுபவரைய ஸ்தானத்துல இருக்கிறதால கூடவே குரு பகவானுடைய பார்வையில வந்து அமர்றதால உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில இடம் மாற்றம் ஊர் மாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் அட்லீஸ்ட் வீடு மாற்றம் என்று நடக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லத கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா ஆகலாம் ஆனா அதுல வர ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுக்கு நைன்டி வாய்ப்புகள் இருக்குங்க அதனால ஒரு விஷயத்துல இறங்கினீங்க அப்படின்னாக்க அது முடிகிற வரைக்கும் போக்கஸ்டா இருங்க கவனமா இருங்க வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலையில முன்னேற்றம் பெறுவதா இருக்கட்டும் புடிச்ச இடத்துல வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடன் படித்தவர்கள் உங்களுடன் வேலை செய்த என்று ஒரு ஆள் உங்களுக்கு இந்த துணையா இருப்பாங்க அதனால அவங்க கிட்ட பேசி பாருங்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும் ஒரு புதிய நபராலையும் இருக்கலாம் பழைய நபராலையும் இருக்கலாம் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போவாங்க இந்த ராசியில இருந்து ஏன்னா வெளிநாட்டுக்கான கிரகம் இந்த ராகு பகவான் அவர் இப்பொழுது இருக்கும் இடம் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாங்கி தருவதற்கான இடம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் வெளிநாட்டுல இருந்து என்னடா இன்னும் கிரீன் கிடைக்கலையே அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டிலேயே தொழில் தொடங்குவதற்கான வெளிநாட்டிலேயே சொத்துக்கள் சேர்ப்பதற்கான வீடு மனை நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அதே நேரம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் அவர்களுடைய ஆசைக்கேற்ப அதை பூர்த்தி செய்து கொள்ளும் விதமாக மனசுக்கு பிடிச்ச வீடை வாங்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்க வீட்டை பக்கவா முடிச்சு கும்பாபிஷேகம் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அதற்கேற்ற அதிர்ஷ்டத்தை இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு அதே போல வேலை பலு அதிகமா இருக்கும் அதற்கேற்ற வருமானங்களும் நிறைய இருக்கும் இரவுல ரொம்ப நேரம் முடிச்சிருந்து வேலை செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையலாம் முடிஞ்ச வரைக்கும் நைட்ல நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க இது வரைக்கும் யாரும் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களுக்கே அந்த கஷ்டத்தை திருப்பி பல மடங்க கொடுக்கிற சக்திய சூழ்நிலைய ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஏன்னா சூழ்ச்சியால நீங்க வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் சொல்லி இருக்கலாம் இவங்களுக்கு எல்லாம் அந்த சூதுவாதே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் சூதுவாதோட நடந்துப்பாங்க சூழ்ச்சி செஞ்சு ஜெயிப்பாங்க அதனுடைய லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சு நடந்துக்கங்க சில நேரம் யாரோ செஞ்ச வேலைக்கு உங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமா பாத்தீங்க அப்படின்னாக்க உழைப்புக்கு பலன் வேற யாரோ அனுபவிச்சாங்க இவங்களுக்கு பலனே கிடைக்கல இந்த காலகட்டத்தில் அது அப்படியே உள்டாவா ரிவர்ஸ்ல நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்

அநியோன்யத்தை மெயின்டைன் பண்றது உங்க கையில தான் இருக்கு எல்லாத்துலயுமே எத்திக்கலா போங்க சில நேரம் நைன்டி நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஜெயிச்சாலும் சில நேரம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பணவரவு தேவைக்கற்றபடி இருக்குங்க உங்க குடும்பத்தின் தேவைகளை இது பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம் ஆனா இப்போ பக்கவா பூர்த்தி செய்வீங்க கணவன் மனைவி கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பிரச்சனை கிடையாதுங்க பொன் பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இடம் மனை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க சொத்துகள் சேர்ப்பீங்க நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும் இவர்கள் தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பா இருக்கும் பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்வாங்க சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க கடந்த காலகட்டத்துல இருந்த அந்த தன்மை ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்துல குறையுங்க மிதமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள் ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்டுக்கு போறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது இது எல்லாமே இருக்கும் அடுத்த சைடுல பாத்தீங்க அப்படின்னாக்க உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேசல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்க முடியும்னு சொல்லுங்க முடியல அப்படின்னாக்க முடியாதுன்றத மூஞ்சிக்கு நேரம் சொல்லுங்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த கால காலகட்டத்தில் மக்கள் மக்களின் ஆதரவு சிறப்பா இருக்கும் இது வேற அரசியல்வாதிகளுக்கு மட்டும் கிடையாது ஒரு அலுவலகத்துல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க டீம் லீடரா இருக்கீங்க மேனேஜரா இருக்கிறீங்க ஓனரா இருக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு கீழ இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க கொடுத்த வார்த்தைய வாக்குறுதிகளை காப்பாற்றிய திருவிங்க இதுவரைக்கும் என்னதான் எதிர்நீச்சல் போட்டாலும் சரி குட்டிகரன் அடிச்சாலும் சரி நினைச்ச விஷயத்தை முடிக்க முடியல அப்படின்னு இருந்த நிலை இந்த காலகட்டத்துல மாறுங்க செய்யும் தொழில லாபம் வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு இன்கிரிமெண்ட் பதவி உயர்வு குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு குழந்தை பிறந்து தாய் தந்தை அப்படின்னு உயர்வு தொழில் தொடங்கி தொழில் அதிபர் அப்படின்னு உயர்வு நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் மல்டி மில்லியனர் அப்படின்னு உயர்வு இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே அதுல எந்த மாற்றமும் இல்ல குறிப்பா நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதுல ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும் லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும் கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தெரியுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா சொல்ல போனாக்கா பரிவுரைகளை ஆயிரம் பேர் கிட்ட கேட்டாலும் சரி இறுதி முடிவு பொங்கல் தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய ஐடியாஸ் வரும் அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும் தோக்கிறமோ ஜெயிக்கிறமோ எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு மொத்தங்களுக்கு உதவி செய்வீங்களோ இல்லையா தொந்தரவு கொடுக்காம இருந்தா போதுங்க நல்ல மனிதனா நீங்க வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேது பகவான் கெட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களை விலக்கி வைப்பாரு யாராவது பாசமா பேசினாங்க அப்படின்னாக்கா இருக்கிற கொடுத்துருவாங்க அந்த அளவுக்கு வரை நேசிக்கும் அந்த குணம் பல பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல தீர்வை தரும் அதுல எந்த மாற்றமும் நீங்க மரியாதை இல்லாம எப்படி மரியாதையா பேசணும் அக்கறையோட யார பாத்துக்கணும் எந்த நேரத்துல பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானக்காரகன் கேது பகவான் அனுதினமும் உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாரு முக்கியமா சொல்ல போனாக்கா வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க பேசுற பேச்சுல கண்டு கண்டிப்பா நல்லதான் இருக்கும் வேலை சூப்பரா தான் இருக்கும் இப்போ ராகு பகவான உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்ததால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்கான வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசியில இருந்து இதுவரைக்கும் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி இந்த மாதிரி நான் இன்டர்வியூக்கு போறேன் கையில காசு இல்ல பஸ்ல போறது கூட என்கிட்ட காசு இல்ல அப்படின்னு கேட்டுருக்காங்க நம்மளும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம் நிறைய பேருக்கு அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி அப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் மாறுங்க நிறைய பேர் கடனை வச்சிருக்கீங்க

வெற்றி விதைகளை விதைக்கலாம் பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க மகத்தான திருப்பங்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க மே மாசத்துக்கு பிறகு குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகாலட்சுமியை உங்க வீட்டுக்கு வந்து சேரை போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்ன பார்த்து வேணும் அப்படின்னு கேட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க வேலை தொழில் வருமானம் வேலையில முன்னேற்றம் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் தொழில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும் பணம் வரதா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய நல்ல இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க முயற்சி பண்ணாக்க எல்லாத்துலயுமே வெற்றிங்க கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி நடத்துவாருங்க அது கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்குற வீடியோவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு எது அவாய்ட் பண்ணாம அதை ஏத்துக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு

ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதான் இந்த இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்